ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து மூளைக்கு மட்டுமே நல்லது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அதையும் தாண்டி நிறைய மருத்துவ நன்மைகள் கொண்டது இந்த வெண்டைக்காங்க. நம்மளோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுலேருந்து கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற வரைக்கும் பல அற்புதமான நன்மைகளை செய்யக்கூடியதான் இந்த வெண்டைக்காங்க. ஸோ நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த வெண்டைக்காய். வளவளப்பான அந்த காயை முறையாக சமைச்சாலே போதுங்க. இந்த வெண்டைக்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னா வளவளப்பு கொலகொலப்பு தன்மை தான். இந்த வெண்டைக்காயில் வந்து ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. இந்த வெண்டைக்காயை ரெண்டு பொருளோடு சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு வந்து நம்ம கடைசியில் பார்ப்போம். வயது வித்தியாசம் இல்லாமல் பலருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காய், அதாவது பொரிச்ச காய் அப்படின்னா வெண்டைக்காய் தாங்க. இந்த வெண்டைக்காயில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அதனால் இதை வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு வந்து முதல்ல பார்ப்போம். இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்திங்கன்னா செரிமான என்சைன்களோட உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. அதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வந்து வராது நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கிறதுனால. அதே மாதிரி வெண்டைக்காய் உடலோட ஒட்டுமொத்த நச்சு கழிவுகளையும் வெளியேற்றுங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீண்ட நேரத்துக்கு பசிக்கவே பசிக்காதுங்க. இந்த வெண்டைக்காயை வாரத்தில் 2 இல்லை அப்படின்னா 3 முறை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புற்றுநோய் வளர்ச்சி செல்களை வந்து அழிக்கும். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மார்பக புற்றுநோய் இப்போல்லாம் நிறைய பெண்களுக்கு பயமுறுத்தி தான் இருக்குது. இந்த வெண்டைக்காய் எடுத்துக்கிடும் போது நிச்சயமாக எந்த வகையான புற்றுநோயுமே வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து மருத்துவ நன்மைகள் கொண்டது தான் வெண்டைக்காய். வெண்டைக்காயில் அதிக அளவிலான நார்ச்சத்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாங்க. இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா டெய்லியும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வெண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து வந்து நிறையவே இருக்குது. இது வந்து கண் மற்றும் நரம்புகளுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. விட்டமின் ஏ சத்து நிறைஞ்ச உணவுகளை நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், கண் சம்பந்தமான எந்த நோயுமே வந்து நமக்கு வராதுங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து வந்து நிறைய இருக்கிறதுனால இதை சாப்பிட்றதுனால கண் பார்வை வந்து நமக்கு தெளிவாகுங்க. இந்த வெண்டைக்காயில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது கல்லீரலோட செயல்பாட்டை துரிதப்படுத்தும். அதே மாதிரி இந்த வெண்டைக்காயை வாரத்தில் 2 முறை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க. கல்லீரல் சார்ந்த எந்த நோயுமே வராது. கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள், அசுந்தக்கள் எல்லாமே வந்து வெளியேறி கல்லீரலை வந்து சுத்தமாக்கும். கல்லீரல் வந்து சிறப்பாக செயல்பட உதவியாக இருக்கக்கூடியது வெண்டைக்காங்க.
உடம்புல கொலஸ்ட்ரால் அளவு வந்து அதிகமாக தேங்கி இருந்தாலும் இதய நோய்க்கு வந்து வழிவகுக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து உங்களுடைய இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றுங்க. அது மட்டும் இல்லை, திரும்பவும் ரத்த நாளங்களில் கொழுப்பு படியாமல் தடுக்கும். ஸோ வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால இதயம் சார்ந்த எந்த நோயுமே வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோலைட் அப்படின்ற சத்து இருக்குது. இது குழந்தையின் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்றுங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய குழந்தையோட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் அளவை வந்து இந்த வெண்டைக்காய் வந்து அதிகரிக்கும். ரத்த நோய் உள்ளவங்க இந்த வெண்டைக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்றதுனால தாய் மற்றும் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே அதிகரித்து கொடுக்கும். எலும்புகளும் நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. அதே மாதிரி ரத்தத்தில் வெள்ளை அணுக்களோட உற்பத்தி வந்து அதிகமாகும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு குறைவே வராதுங்க. அதே மாதிரி மூளை வளர்ச்சியை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை இந்த வெண்டைக்காய்க்கு இருக்குங்க. அதனால் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் அதிகமாக கொடுங்க. மூளைக்கு போகிற செல் வந்து புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுறதுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தையோட புத்தி கூர்மைக்கும் ஞாபக சக்திக்கும் வந்து இந்த வெண்டைக்காய் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வெண்டைக்காயை சாப்பிட்றதுனால மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி உள்ளவங்க எடுத்துக்கோங்க. இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. எலும்புகளுக்கு நல்ல உறுதுணை கொடுக்கும். இப்போ வெண்டைக்காயை எந்தெந்த காயோட சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோன்னா வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வெண்டைக்காயை எந்த காயோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். வெண்டைக்காயவும் பாகற்காயவும் ஒன்றா சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. ஏன்னா வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது. அதே மாதிரி பாகற்காயுமே வந்து ரொம்ப ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது. ஸோ நீங்கள் வெண்டைக்காயும் பாகற்காயும் சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லை, நிறைய பக்க விளைவுகளும் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிடும்போது முள்ளங்கி எடுத்துக்க கூடாதுங்க. அப்படி எடுத்துக்கிடும் போது தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். உங்களுடைய சருமத்தில் வெண்புள்ளி மாதிரி அங்கங்கே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து தவிர்த்துருங்க. ஸோ மற்றபடி வந்து வெண்டைக்காய் ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.